Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. 15. Sita ராமனுடன் சேர்தல். பிறகு ஸ்ரீராமன் ஹனுமாரை அழைத்தார். பகவான் கூறினார், ஹனுமனே, நீ லங்கைக்குச் செல். ஜானகிக்கு எல்லா செய்திகளும் கூறு. அவளுடைய நலன் செய்தி தெரிந்து கொண்டு திரும்பி வா. அப்பொழுது ஹனுமார் நகரத்தில் நுழைந்தார். இது கேட்டு அரக்கர்களும் அரக்கிகளும் ஓடி வந்தனர். அவர்கள் பலவாறு ஹனுமாருக்கு பூஜை செய்தனர். பிறகு ஜானகியை காண்பித்தனர். ஹனுமார் எட்ட இருந்தே சீதாதேவியை வணங்கினார். சீதா பிராட்டி அடையாளம் கண்டு கொண்டாள். இவர் அதே ராமதூதன்தான். அப்பா கூறு, கருணையின் உறைவிடம் என் பிரபுவும் தம்பியுடனும் வானர படையுடனும் நலம்தானே? ஹனுமார் கூறினார், தாயே, கோசலபதி ராமன் எவ்விதத்திலும் நலமே. அவர் போரில் 10 தலையோனை கொன்று வெற்றி கொண்டு விட்டார். விபீஷணர் நிலையான அரசு பெற்றுவிட்டார். ஹனுமானின் இந்த சொற்கேட்டு சீதையின் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. ஜானகியின் உள்ளத்தில் மிக்க மகிழ்ச்சி. அவள் மேனி சிலிர்த்தது. கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. அவள் மீண்டும் மீண்டும் கூறினாள், ஹனுமானே, உனக்கு நான் என்ன கொடுப்பேன்? இந்த வெற்றி செய்தி போல மூவுலகிலும் வேறு ஒரு பேரும் கிடையாதே. ஹனுமார் கூறினார், தாயே கேளுங்கள். இன்று ஐயமற அகில உலக அரசை பெற்றுவிட்டேன். போரில் பகைப்படையை வெற்றி கண்ட தம்பியுடன் கூடிய பூரணனான ராமனை காண்கிறேன் அல்லவா? ஜானகி கூறினாள், குழந்தாய் கேள். நற்பண்புகள் அனைத்தும் உன் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கின்றன. ஹனுமானே, சேஷனுடன் கூட கோசலபதி பிரபு ஸ்ரீராமன் உன்மீது எப்பொழுதும் அருள்பாலிக்கட்டும். அப்பனே, இனி நான் எவ்விதம் இக்கண்களாலே ஸ்ரீராமனின் சியாமல திருமேனியை தரிசிப்பேனோ அப்படி முயற்சி செய். ராமன் அருகே சென்று ஹனுமார் ஜானகி தேவியின் நலச் செய்தி கூறினார். சூரிய குல அணியான ராமன் சேதி கேட்டு இளவரசன் அங்கதனையும் விபீஷணனையும் அழைத்து கூறினார், ஹனுமாருடன் கூட செல்லுங்கள். சீதாதேவியை மரியாதையாக அழைத்து வாருங்கள்.
அவர்கள் உடன் வேகமாக ராமனின் ஆணையேற்று சீதை எங்கிருந்தாளோ அங்கு சென்றனர். அரக்கிகள் எல்லோரும் பணிவோடு அவளுக்கு சேவை புரிந்தனர். விபீஷணர் சுறுசுறுப்பாக அவர்களுக்கு செய்ய வேண்டியதை ஆணையிட்டார். அவர்கள் முறைப்படி சீதாதேவிக்கு ஸ்நானம் செய்வித்தனர். பலவிதமான வர்ண ஆடைகளை உடுத்தினர். பிறகு அழகான பல்லக்கை ஜோடித்துக் கொண்டு வந்தனர். சீதை மனமகிழ்ந்து சுகமளிக்கும் பிரேமிகன் ஸ்ரீராமனை நினைத்து உவகையுடன் ஏறினாள். நாற்புறமும் கைகளில் பிரம்புகளுடன் காப்பாளர் சென்றனர். எல்லோர் உள்ளங்களிலும் உல்லாசம். கரடிகளும் வானரர்களும் தரிசனம் செய்தனர். காப்பாளர்கள் அவர்களை தடுப்பதற்கு ஓடினர். ரகுநாதன் கூறினார், நண்பரே, நான் சொல்வதை கேளும். சீதையை கால்நடையாக அழைத்து வாரும். வானரர்கள் அவளை தாய்போல் பார்க்கட்டும். பெரியவரான ஸ்ரீராமர் சிரித்துக்கொண்டே இவ்விதம் கூறினார். பிரபுவின் சொற்கேட்டு கரடிகளும் வானரர்களும் உற்சாகமுற்றனர். ஆகாயத்திலிருந்து தேவர்கள் நிறைய பூமாரி பொழிந்தனர். சீதாதேவியின் உண்மை ஸ்வரூபம் தான் முன்னேயே அக்னியில் இடப்பட்டிருந்ததை இப்பொழுது அந்தர்யாமியான பகவான் அவளை கொணர விரும்பினார். இக்காரணத்தினாலேயே கருணையின் கருவூலமான ஸ்ரீராமன் லீலையாக சில சுடு சொற்களை கூறினார். அவற்றை கேட்டு அரக்கர்கள் அனைவரும் கூட வருத்தமுற்றனர். பிரபுவின் சொற்களை தலைமேல் தாங்கி மனம் சொல் செயல்களால் தூயவளான சீதை கூறுகிறார். லக்ஷ்மணா, என்னுடைய தர்மத்தை நிறைவேற்றுவதற்கு உதவி புரியுங்கள். உடனே தீ மூட்டுங்கள். சீதாதேவியின் பிரிவாற்றாமை, விவேகம், தர்மம், நீதி இவை நிறைந்த மொழி கேட்டு லக்ஷ்மண சுவாமி கண்களில் நீர் வழிய இரு கைகளையும் கூப்பி பிரபுவிடம் ஒன்றும் பேச இயலாமல் நின்றார். ஸ்ரீராமனுடைய கருத்து அறிந்து லக்ஷ்மணர் ஓடி வந்தார். தீமூட்டி பல விறகுகளை போட்டார். நெருப்பு கொழுந்துவிட்டு எரிவது கண்டு ஜானகியின் உள்ளத்தில் உற்சாகம் மூண்டது. சிறிதும் அச்சம் இல்லை. மனது சொல் செயல்களால் என் உள்ளத்தில் ரகுவீரனைத் தவிர வேறு கதி இல்லையானால், அது உண்மையானால் அக்னிதேவன் எல்லோர் உள்ளமும் அறிந்தவர். எனக்கு சந்தனம் போல குளிரட்டும்.
இவ்வாறு கூறி எந்த ராமனை தியானம் செய்து திருவடிகளை சிவபெருமான் வணங்குகிறாரோ, எவற்றில் சீதாதேவிக்கு தூயதான பேரன்பு உள்ளதோ அந்த கோசலபதிக்கு ஜெயகோஷமிட்டு ஜானகி தேவி சந்தன குழம்பு போல குளிர்ந்த அக்னியில் நுழைந்தாள். அந்த பிரதிபிம்பமும் உலகியல் ராவணன் தொட்டதால் ஏற்பட்ட களங்கமும் அந்த பயங்கர நெருப்பில் பொசுங்கின. பிரபுவின் இந்த லீலை எவரும் அறியார். தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள் ஆகாயத்தில் நின்று பார்க்கின்றனர். அப்பொழுது அக்னி தேவன் உருவெடுத்து வேதங்களிலும் உலகிலும் புகழ்பெற்ற உண்மையான லக்ஷ்மி தேவி சீதா தேவியை கருணாநிதி ராமனிடம் எவ்விதம் பாற்கடல் விஷ்ணு பகவானுக்கு லக்ஷ்மியை சமர்ப்பித்ததோ அவ்விதம் சமர்ப்பித்தார். அந்த சீதாதேவி ராமனுடைய இடது புறத்தில் விளங்கினாள். அவளுடைய பேரழகு மிகவும் பொலிவுடன் விளங்கியது. புதிதாக மலர்ந்த நீல ஆம்பலுக்கு அருகே தங்கத் தாமரை மொட்டு சேர்ந்தது போல் இருந்தது. தேவர்கள் இந்த மங்கள சேர்க்கை கண்டு மகிழ்ந்தனர். பூமாரி பொழிந்தனர். முரசு முழங்கியது. கின்னரர்கள் பாடினர். விமானங்களில் ஏறி வந்த அப்சரசுகள் நாட்டியமாடினர். எங்கும் ஜெயகோஷம் கேட்டது. ஸ்ரீ ஜானகி தேவியுடன் கூடிய ஸ்ரீராமனுடைய எல்லையற்ற அளவற்ற பொலிவைக் கண்டு கரடிகளும் வானரர்களும் மகிழ்ச்சியுற்றன. சுகத்தின் தெளிவே கோதண்ட ராமா ஜெய ஜெய என்று கோஷமிட்டனர்.